சபையே, ரொம்ப தூரம் போயிட்ட நீ. நீ ரொம்ப தூரம் போயிட்ட அவர் அன்பை விட்டு ரொம்ப தூரம் போயிட்ட சபையே. ஆதியிலிருந்த அன்பு எங்கே என்று கர்த்தர் கேட்கிறார். ஆதியிலிருந்த அன்பு எங்கே? உன் கிரியை நான் அறிந்திருக்கிறேன், எல்லாம் சூப்பரா இருக்கு, நீ எனக்காய் செய்யறதெல்லாம். But where is your first love? அன்னைக்கு காண்பித்த அன்பு, அன்னைக்கு நீ எனக்காய் காண்பித்த அன்பு எங்கே? உன்னை ரட்சித்த நாளில் நீ எனக்காய் காட்டின அன்பு எங்கே? உன்னை கைப்பிடிச்ச நாளில் நீ எனக்காய் காட்டின அன்பு எங்கே? உனக்கு ஒன்றுமில்லாத நாளில் எனக்காய் நீ காட்டின அன்பு எங்கே? உன் பலவீனத்தின் நாட்களில் நீ எனக்காய் காட்டின அன்பு எங்கே? இன்னைக்கு நான் நிறைய உனக்கு தந்துட்டேனோன்னு கேட்கிறார் ஆண்டவர். இந்த அன்பை விட்டு போறதுக்கு நான் உனக்கு நிறைய செஞ்சுட்டேனோன்னு கேட்கிறா. நான் உனக்கு நிறைய தந்து உன்னை தூரப்படுத்திட்டேனோன்னு கேட்கிறா. Where is your first love? அந்த ஆரம்ப அன்பு, ஆதி அன்பு எங்க?